அனைவருக்கும் வணக்கம். Vetri Muruga real estate சார்பாக சிவா பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்த்துக்கிற பூமி பார்த்தீங்கன்னா 2.75 ஏக்கர் உள்ள அருமையான ஒரு தென்னந்தோப்பு தான் பார்த்துக்கிறோம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி to Dindigul புது பைபாஸில் முக்கோணம் அப்படிங்கிற ஏரியாவில் வந்து அமைஞ்சிருக்குங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற அந்த மாதிரி வீடியோ பார்த்தீங்கன்னா டெய்லி வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து வந்துட்டுருக்கும். நல்ல ஒரு தார் ரோடு ஃபேஸில் வந்து இந்த 2.75 ஏக்கர் தோப்பு வந்து நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. தனி போரு, தனி சர்வீஸு, தனி தொட்டி எல்லாமே பார்த்திங்கன்னா நமக்கு செப்பரேட்டாக வந்து கிடச்சிரும். 2.75 ஏக்கரால் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பாதி மரம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு 5 வயசு இருக்கிற ஒரு அருமையான தென்னை மரம் தான். மீதி பார்த்தீங்கன்னா 5 வயசு மரம். அது வந்து உங்களுக்கு வீடியோ வந்து எண்ணில் வந்து காமிக்கிறேன். எல்லாமே பார்த்திங்கன்னா நமக்கு ஈவனாக வந்து காய்ச்சிட்டு இருக்குது. காயெல்லாம் பார்த்திங்கன்னா பெரிய பெரிய காயாக இருக்குது. ஏன்னா எல்லாமே பார்த்திங்கன்னா நாட்டு தென்னை மரங்கள் தான். எந்த ஒரு மரமே நல்லா நல்லா நீட்டாக வந்து வச்சுக்கிறாங்க ஓனர் வந்து. நல்ல ஒரு அருமையான தென்னந்தோப்பு. 2.75 ஏக்கரமே பார்த்திங்கன்னா ஃபுல்லாக தோப்பு தான் நமக்கு ரோடு ஃபேஸ்லேயுமே வந்து கிடச்சிரும். வாஸ்துப்படி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஜலமூலையில் போரு, ஜலமூலையில் தொட்டி எல்லாமே வந்து ஸ்பெசிஃபிக்காக வந்து நம்மளுக்கு வந்து கிடச்சிரும். பார்த்திங்கன்னா இப்போ வந்து தொட்டி வந்து கட்டிட்டு இருக்கிறாங்க, புது தொட்டி. அந்த போர் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஜலமூலையில் வந்து இருக்குது. ஸோ நம்மளுக்கு வந்து எல்லா வகையிலுமே இந்த லேண்ட் வந்து ப்ளஸ்ஸாக தான் இருக்குது. இந்த லேண்டுக்கு லேண்ட் ஓனர் சொல்லும் லைன் பார்க்குறப்போ ஒரு ஏக்கர் வந்து 55 லட்சம் வந்து ஃபைனலாக சொல்கிறாருங்க. ஆனால் இந்த ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா எம்டி லேண்டே வந்து 50 லட்சம் ரூபா வரைக்கும் போயிட்டுருக்கு. இது பார்த்திங்கன்னா தோப்பே வந்து நம்மளுக்கு குறைந்த விலையில் வந்து கிடச்சிருக்கு. ஸோ நம்ம வந்து 55 லட்சம் அப்படிங்கிறது அவருடைய ஃபைனல் ரேட்டாக சொல்லிக்கிறாரு. நேரில் வந்து இந்த பூமி பாருங்கள். நமக்கு ஏதாச்சும் ஒரு ஷார்ட் டைம் கிரைம் அப்படின்னா நம்ம அதுலேருந்து கொஞ்சம் அனுசரிச்சு பேசி பண்ணித்தரலாம். பார்த்தீங்கன்னா புது தொட்டி வந்து நம்மளுக்கு கட்டிட்டு இருக்கிறாங்க. இதே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு குறைஞ்சது ஒரு 5 லட்சம் ரூபா பக்கம் பக்கம் நமக்கு வந்துடும். ஸோ நமக்கு வந்து எல்லா வகையிலுமே இந்த லேண்டு வந்து ப்ளஸ்ஸாக தான் இருக்குது. இந்த லேண்டை வந்து நீங்கள் மிஸ் பண்ண வேண்டாம். ஸ்க்ரீனில் தெரிய என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து 5 வயசு தென்னை மரம். இன்னும் வந்து எல்லாமே மரத்துலையுமே பார்த்திங்கன்னா காயெல்லாம் வந்தாச்சு, எல்லாமே வந்து காய்ச்சிட்ருக்கு. ஸோ அந்த லேண்டை வந்து நீங்கள் எந்த காரணம் கொண்டும் மிஸ் பண்ண வேண்டாம். ஏன்னா இந்த ஏரியாவில் குறைந்த விலையில் வந்து நம்மளுக்கு வந்து தோப்பு கிடச்சிருக்கு. நம்ம 2 ஏக்கர் 2.5 ஏக்கரை வந்து குறைந்த விலையில் தோப்பு வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டவங்களுக்கு இந்த பூமி வந்து சூப்பராக செட் ஆகும். ஸோ அந்த லேண்டை வந்து நீங்கள் மிஸ் பண்ண வேண்டாம். நேரில் வந்து ஃபீல்டு பாருங்கள்.